அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் நியூமராலஜி பிரகாரம் பன்னிரெண்டு வருகிறது. அதை கூட்டினோம்னா மூணு வரும். பன்னிரெண்டு ஒன்று என்பது சூரியன், ரெண்டு என்பது சந்திரன், மூணு என்பது குரு. நவகிரகங்களில் நம்ம கண்ணில் பார்க்கறது சூரியனும் சந்திரனும் தான். அப்படிப்பட்ட சூரியனும் சந்திரனும் இந்த வருஷம் ஒன்று ரெண்டாக வருது. இதை கூட்டினோம்னா மூணாம் இடம் வருது. மூணுங்கிறது ஜூபிட்டர் குரு. ஆக குரு தான் பணத்துக்கு காரகன், தங்கத்துக்கு காரகன். ஆக உலகம் முழுவதும் இந்த வருஷம் பொருளாதாரம் ரொம்ப சீரும் சிறப்புமா இருக்கும். சூரியன் உலக உற்பத்திக்கு காரகன், சந்திரன் அன்றாடம் படி அளக்கக்கூடிய கிரகம். இந்த மூன்று பேரும் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் நமக்கு வர்றது உலகம் முழுவதுக்கும் ஒரு சிறப்பான ஆண்டு, சிறப்பான பலன் தான் எல்லாருக்கும் சொல்லணும். ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு சிறப்பான ஆண்டாகவே எல்லாருக்கும் அமையும். வணக்கம். மீன ராசி நேயர்களுக்கு, மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ஆங்கில வருஷ புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும் என்று பார்க்கின்ற பொழுது, இந்த வருடம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு இரவு பன்னிரெண்டு மணிக்கு உதயமாகிறது. இந்த உதயமாகக்கூடிய காலங்களிலே இந்த வருஷம் கன்னியா லக்னம், மகர ராசி, திருவோண நட்சத்திரத்திலே வருஷம் பிறக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுடைய மீன ராசிக்கு ஏழாவது ராசியிலே லக்னம் உதயமாகிறது. பதினோராவது ராசியிலேயே சந்திரன் பிறக்கிறது. இது மிகவும் ஓரளவுக்கு நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் உங்கள் மீன ராசிக்கு பதினோராவது ராசி மகர ராசி. அந்த ராசியிலே வருஷம் பிறப்பது, திருவோண நட்சத்திரத்திலே பிறப்பது, அதிலும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சந்திரன் பதினொன்றிலே இருப்பது விசேஷம் என்று தான் சொல்ல வேண்டும். ஐந்தாம் இடம் தெய்வ அனுகூலம், ஐந்தாம் இடம் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், பதினோராம் இடம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாவது. ஆக வருட ஆரம்பம் உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாக வேண்டிய காலம். அது மட்டுமல்ல, ஐந்தாம் இடம் என்பது சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளை சொல்லுவது. உங்கள் குடும்பத்தில் இதுவரைக்கும் நடைபெறாமல் தள்ளி போன சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடந்தேறும். அதற்கு இந்த புது வருஷ பிறப்பு சாதகமாக அமையும். அதோடு உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல லக்னம் பிறக்குது, உங்களுடைய ராசிக்கும் ஏழாம் இடத்துல பிறக்கிறது, ரொம்ப விசேஷம். ஏழாம் இடம் சுபகாரியங்கள், அதுவும் சுப நிகழ்ச்சிகள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்களை இந்த வருஷம் உருவாக்கும்.
இந்த ஆண்டில் பார்க்கும்போது முக்கியமான பெயர்ச்சிகள்லாம் உண்டு. குறிப்பாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினேழுல குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி அத்தனையுமே உண்டு. ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி திருக்கணிதப்படி அவர் விருச்சக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழு வருஷம் பிறக்கும் பொழுது பார்க்கின்ற பொழுது உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு, ஏழில் குரு, ஒன்பதுல சனி, ஜாதகத்தில் பன்னிரெண்டில் கேது, இப்படிப்பட்ட கிரக நிலைகளோடு வருஷம் பிறக்கிறது. இது ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்வது வெற்றி கீர்த்தி ஸ்தானம் என்று தான் சொல்ல வேண்டும். ஆறாம் இடம் சர்வீஸ். ஸோ வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, ப்ரொமோஷன் இல்லைன்னா ப்ரொமோஷனுக்கான சந்தர்ப்பம், அந்த வேலையில் வருமானம் சம்பாத்தியம், ஒரு சிலருக்கு எதிர்பாரா தனவரவு, இது அத்தனையுமே உண்டு. அது மட்டுமல்ல, ஆறாம் இடம் வழக்குகளை சந்திக்க வேண்டிய காலம். அந்த வழக்கு இருந்தால் அந்த வழக்குகளை வெற்றி அடைவதற்கான ஒரு வாய்ப்பு ராகு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அது மட்டும் இல்லை, ஆறாம் இடம் லோன். ஸோ கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு, ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் ஆறாம் இடத்துல ராகு சஞ்சாரம் சிறப்பு. அதோடு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு சஞ்சாரிக்கிறாரு. ஏழாம் இடத்துல குரு சஞ்சாரம் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், இது அத்தனையுமே ஏழில் குரு சஞ்சாரம். அது மட்டுமல்ல, ஏழில் குரு புதன் வீட்டில் சஞ்சாரம் செய்வது சொந்தமாக தொழில் பண்ணுவதற்கான ஒரு சிலருக்கு யோகம், அல்லது பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ணுவதற்கு ஒரு சிலருக்கு யோகமான காலங்களை இந்த குரு உண்டு பண்ணுவார். எல்லாத்துக்கும் மேலே சனி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியாக இருந்தவர், அவர் பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. ஒன்பது தெய்வ அனுகூலம், பத்து ப்ரொஃபஷன் தொழில். பத்தாம் இடம் என்பது உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி. ஆக உங்களுடைய ஹானர் அண்ட் பிரஸ்டீஜ் கூடும். சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். அதோட உங்களுக்கு சனி பதினொன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி பத்தில் இருக்கார். அப்போ பன்னெண்டாம் இடம் என்பது இன்வெஸ்ட்மெண்ட். அவர் பத்தில் இருக்கிறனால தொழிலில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலம் ஒரு சிலருக்கு வரும். அதே சமயத்தில் கோச்சாரத்தில் ராகு ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் எதிரிகளை வெற்றி அடையக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஏற்படும்.
அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வேலையில் முன்னேற்றம், அதன் காரணமாக வருமானம், ஒரு சிலருக்கு ஆன்சைட்டுக்கான யோகம் அத்தனையுமே ராகு ஆறில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களில் இருக்குது. அதோட சந்திரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதியாகி அவர் இருக்கிறதுனால லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் ஒரு சிலருக்கு உண்டு. ஒரு சிலருக்கு அஞ்சாம் இடம் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு, நல்ல கிட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த சந்தர்ப்பங்களில் இந்த வருஷம் இருக்குது. குரு பயிற்சி உங்களுடைய ராசிக்கு அப்புறம் பார்க்கும்போது எட்டாம் இடத்துக்கு வர்றாரு. அது கொஞ்சம் சுமாரான பலன் தான். எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்களில் அரசாங்க விஷயங்களில் கவனமாக இருக்கணும். போக்குவரத்துக்களில் வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வரணும். சின்ன விபத்துக்களை ஆப்ரேஷன்களை சந்திக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. குறிப்பாக அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடியவர். அவருடைய ராகு அது பயிற்சிக்கு அப்புறம் அவர் பதினோராம் இடத்துக்கு வர்றாரு. பதினோராம் இடம் என்பது உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகுது. அப்போ கேது பதினோருக்கு வரும்போது ராகு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வருவார். அப்போ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். அந்த காலங்களில் அவங்களுக்கு வருமானங்கள் கூடும். அரசியலில் இருக்கிறவங்களுக்குமே பெயர் புகழ் அந்தஸ்து கூடும். அரசியலில் சகாயம் ஏற்படும். தொண்டர்களால் நன்மை ஏற்படும். அது மட்டும் இல்லை, ஷேர் மார்க்கெட் ஸ்பெகுலேஷன்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம். எல்லாத்துக்கும் மேலே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் வருமானங்கள். மீன ராசிக்கு அடுத்து வரக்கூடிய ராகு பயிற்சி நற்பலன்னு தான் சொல்லணும். பாலிடிக்ஸ் மட்டுமல்ல, கலைத்துறை மட்டுமல்ல, ஷேர் மார்க்கெட் மட்டுமல்ல, ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரிவார்ட்ஸ் அண்ட் அவார்ட்ஸ் உண்டுன்னு தான் சொல்லணும். அஞ்சாம் இடம் ஸ்போர்ட்ஸை சொல்கிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் என்டர்டெயின்மெண்ட் கூடும். அஞ்சாம் இடம் என்டர்டெயின்மெண்ட், அடிக்கடி டூர் போவீங்க, ஸ்பெக்குலேஷனில் அதிகமாக ஈடுபடுவீங்க. அதனால் உங்களுக்கு ஓரளவுக்கு ஆதாயமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, லாட்ரி, ஷேர் மார்க்கெட் ஸ்பெக்குலேஷனில் அந்த காலத்தில் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ், லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் அந்த காலங்களில் உண்டு. அதே சமயத்தில் மீன ராசிக்கு பத்தில் சனி, ப்ரொஃபஷன் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வர்றாரு. ஒன்பதாம் இடம் நீண்ட தூர பிரயாணத்தை சொல்லுவது, ரெண்டாம் இடம் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை சொல்வது. ஸோ உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் கூடும், லிக்விட் கேஷ் அதிகரிக்கும். அதே சமயத்தில் சுக்கிரன் உங்கள் லக்னத்துக்கு மூணு எட்டு கூடியவனாக இருக்கிறதுனால சுக்கிரன் வெஹிக்கிள்ஸ் போக்குவரத்துக்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக போயிட்டு வரணும். குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளால் நமக்கு மன வருத்தங்கள், வேதனைகள் ஏற்படும். நெருங்கிய உறவினர்களை விட்டு நம்ம பிரிய நேரிடும், அல்லது அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு நாலு ஏழுக்கு அதிபதியாக புதன் வர்றதுனால ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் நல்லா இருக்கும். குறிப்பாக சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடய சேர்ந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். அதே சமயத்தில் நாலாம் இடம் புதனாக வர்றதுனால தொழிலில் தகராறு, தொழிலில் ஒரு நிச்சயமற்ற தன்மை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு தொழில் விட்டு விட்டு நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தொழில் இல்லாமல் போகாது, லாபம் வராமல் போகாது. அந்த லாபத்தில் நிறைய தடை இருந்துக்கிட்டு இருக்கும். சனி பத்தில் இருக்கிறது மிகவும் நற்பலன். அதுலேயும் அவர் கேது பயிற்சிக்கு அப்புறம் கேது பதினொன்றுக்கு வர்றது உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாவதை குறிக்கும். ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு ராகு ஆறில் இருக்கும்போதே ஒரு சிலருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டங்களில் லோன் வாங்குகிற விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா கேட்ட இடத்துலலாம் பணம் கிடைக்கும். ஆனால் குரு எட்டுக்கு வரும்போது நிறைய வட்டி கட்ட வேண்டிய காலங்கள் வந்துடும். அதனால் கடனை ரொம்ப லிமிட்டாக வச்சுங்க. தேவையில்லாத செலவு வேண்டாம். ஆடம்பரமாக செலவு பண்ணக்கூடாது. ஏன்னா ராகு அஞ்சுக்கு வரக்கூடிய காலங்களில் ஆடம்பரமாக நம்ம செலவு பண்ண வேண்டிய ஒரு சந்தர்ப்பமும் சூழ்நிலையும். குரு எட்டுக்கு வரும்போது தேவையற்ற விரயங்கள் ஏற்படும். குறிப்பாக குழந்தைகளால் நிறைய செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அவங்களால சில சில மன வருத்தங்களும் இருந்துக்கிட்டே இருக்கும். எனவே இந்த காலங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால இருதய சம்மந்தம், ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கவனமாக இருக்கணும். உடம்புல ஜுரம் வராமல் பார்த்துக்கணும். சின்ன பிரச்சனைனால நல்லா டாக்டரை பார்க்கணும். ஏன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியாக வர்றாரு. அப்டமனில் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குங்க இந்த காலகட்டங்களில். அதோட சனி வேற தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலங்களில் முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆக இந்த மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான பலன் தான் சொல்லணும். ராகு கோச்சாரத்தில் ஆறில் சஞ்சரிக்கிறது ரொம்ப சிறப்பு. ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் கேது பதினொன்றில் சஞ்சரிக்கிறது அதை விட சிறப்பு. இப்போ குரு பயிற்சிக்கு முன்னாடி குரு ஏழில் சஞ்சாரம் செய்வது சிறப்பு. சனி பத்தில் சஞ்சரிக்கிறதும் ரொம்ப சிறப்பான பலனாகும். இந்த காலங்களில் அடிக்கடி தெய்வ அனுகூலத்தை கூட்டிகிட்டே வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியாக சந்திரன் வர்றதுனால அம்பாளா தரிசனம் பண்ணுங்க. குறிப்பாக அம்பாள் பெண் தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. சிவனோடு கூடிய அம்பாளை தரிசனம் பண்ணுங்க. அது மிகப்பெரிய நற்பலனை கொடுக்கும். அதோடு குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியாக வந்து அவர் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் பிரம்மாவை கும்பிட்டு வாங்க. பிரம்மாவனுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற வேண்டிய காலம் இது. அது மட்டுமல்ல, குரு பயிற்சிக்கு அப்புறம் குரு எட்டில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய குலதெய்வம் இருந்தால் அடிக்கடி கும்பிட்டு வாங்க. ஒருவேளை குலதெய்வம் தெரியாதவங்க புரியாதவங்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதோ அதை கும்பிட்டு வாங்க. புத்த பகவானை வணங்கிட்டு வாங்க. அது இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலனை செய்வார். அது மட்டுமல்ல, சந்திரனாக இருக்கிறதுனால ஐந்தாம் அதிபதி பகவான் கிருஷ்ணரை வணங்கிட்டு வாங்க. அது இன்னும் மிகப்பெரிய நற்பலனை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி பலன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் தான் சொல்லணும். தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும் இந்த வருஷம். நன்றி, வணக்கம்.